நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
நிறுத்துறேன்.
என்ன நீங்க வண்டியை வீட்டுக்குள்ளே ஓட்டுறீங்க?
வெளியில வெயில் அடிக்குதுல்ல, உங்க வண்டி வீணா போயிடாது. சொர்ணா, சொர்ணா, இது குளிச்சிட்டு இருக்காங்க போல இருக்கு. இல்ல இந்த நேரத்துல குளிக்க மாட்டாங்களே, குளிச்சு ட்ரெஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. நீங்க உட்காருங்க.
ஓகே,
ஏ, உட்கார இடத்துல இந்த திண்டு வேற. உட்காருங்க. என்ன சாப்பிடுறீங்க?
அவங்க வந்துடட்டுமே.
வந்தா அவங்களே சாப்பிட போறீங்க. வர வரைக்கும் சூடா ஒரு கூல் ட்ரிங்க் சாப்பிடுங்க.
ம்,
இந்த பக்கம் பாக்காதீங்க, என் சொர்ணாக்கு ஒரு அமுச்சா கொடுக்க போறேன்.
அம்முச்சாவா?
அப்படின்னா முத்தா. சொர்ணா, நீ இப்பதானே வந்த. நான் அந்த போட்டோ தொடச்சதெல்லாம் நீ பாக்கல இல்ல? புரியாம பார்க்கும்போதே பாக்கலன்னு தான் தெரியுது. நான் சொன்னேன் இல்ல, அவங்க ட்ரெஸ் மாத்தி வரதுக்கு லேட் ஆயிருக்காதான். அம்மா இங்க கோயிலுக்கு போயிருக்காங்களா? அவங்க பயங்கர சாமி பைத்தியம். ஆமா, இது என்ன பூட்டு? ஓ, மனசுக்குள்ள என்ன வச்சு பூட்டி வச்சிருக்கியா? சாவி தொலைச்சிட்டியா? அதான் நல்லது. ம், இவங்க போனா, நான் ஜெயிலர் இருந்தேன்ல, அந்த ஜெயிலரோட பொண்ணு. அதாவது இவங்க அப்பா தான் ஜெயிலர். நான் சொன்னேன் இல்ல சொர்ணா, அந்த கட் அவுட்ல கூட காமிச்சனேன்.
எனக்கு முன்னாலே தெரியும்.
அதுக்கு முன்னாலே எனக்கு தெரியும். கட் அவுட்டை விட நேர்ல ரொம்ப அழகா இருக்காங்கல்ல. இந்த வரைஞ்சவன் தான் கொஞ்சம் சொதப்பிட்டான். உட்கார சொல்லு, நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்களா, உட்கார சொல்லு.
Ah, please sit down.
Thank you.
ஆ நீ கூட ப்ளீஸ் சிட் டவுன்.
இல்ல இருக்கட்டும்.
பரவாயில்ல உட்காரு, வா உட்கார். நீ ஏன் நிக்கணும்? இவங்க உன்னை பார்க்கணும், நேர்ல ஏதோ பேசணும்னு சொன்னாங்க. என்கிட்ட சொல்லுங்க, நான் போய் சொல்லிடுறேன்னு சொன்னேன். இல்ல இல்ல, நீங்க என்ன நடுவுல போஸ்ட்மேனா, நானே நேர்ல வந்து சொல்றேன்னு சொன்னாங்க. இப்படியே முடிய சுரியறதுக்கு பதிலா ஒரு கிளிப் போட்டு வந்திருக்கலாம்ல. சரி சொல்லுங்க.
நீங்க கொஞ்சம் வெளியில இருக்கீங்களா?
நடுவுல ஏதாவது டெலிஃபோன் வந்தா யார் எடுக்கிறது?
You very lucky Swarna.
ஆ, அது என்ன பார்த்து சொல்லணும். இப்படிப்பட்ட அழகான பொண்ணு கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு மூஞ்சுக்காக மூணு வருஷம் யாராவது காத்திருப்பாங்களா?
இந்த மாதிரி தாங்க லவ் ஒரு மனுஷனை இந்த அளவுக்கு பைத்தியமாக்குன்னு இவரை பார்த்து தான் புரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
உண்மையை சொல்லணும்னா இந்த அளவுக்கு என்னை யாராவது லவ் பண்ண மாட்டாங்களான்னு ஃபீல் கூட பண்ணிருக்கேன்.
ம் அதுக்கு தான் நான் இருக்கேன்ல. நீங்க சொல்லுங்க. உங்களை உங்களை நீங்க சொல்லுங்க. அட நீங்க நீங்க சொல்லுங்க. அடுத்த வருஷம் பிப்ரவரி பதினெட்டாம் தேதியா? அடுத்த வருஷம் அவங்களால அந்த நேரத்துல ஆட முடியுமான்னு தெரியலையே. ஏன்னா அவங்க அப்ப பிரெக்னண்டா இருப்பாங்க. ம் ஏன்யா ஒரு வார்த்தை இங்கிலீஷ்ல தெரியல, நீ எப்படியா நிகழ்ச்சி நடத்த போற? பிரெக்னன்ட்னா கர்ப்பம்னு அர்த்தம். கல்யாணம் ஆகாம எப்படியா கர்ப்பம் ஆக முடியும்? அறிவு கெட்டத்தனமா பேசுற. நான் யாரா? நான் தான் அதுக்கு நான் யாருன்னு கேக்குறான். நான் வந்து அவங்கள கல் யோ, தேவையில்லாம விசாரிச்சு எதுக்கு என் வாயை நோண்ட? வைடா போன படவா. ம், குடிச்சது போதும், விஷயத்த சொல்லுங்க.
ஜெயில இருக்கிற கைதிங்களை எல்லாம் ஸ்ரீராமஜெயம் எழுத சொன்னா அதுக்கு பதிலா இவரு ஃபுல்லா உங்க பேராவே எழுதி வச்சிருவாரு. அது மட்டும் இல்ல, ஜெயில இருக்கிற செடி கொடி சவுறு எல்லாத்துலயும் உங்க பேரு தாங்க. இந்த பேரை எழுதி வைக்கிறதுல என்னதான் காதல் இருக்கோ எனக்கு தெரியல. அப்புறம் சொல்ல மறந்துட்டேனே, டெய்லி உங்களுக்கு லெட்டர் வேற.
எதுக்குமே பதில் வரல சொன்னா. அப்பெல்லாம் நீ என்ன தப்பா புரிஞ்சுட்டு மெட்ராஸ்க்கு வந்துட்டேல்ல? ம், இவன் வேற. யோ யோ இரியா மாடையா.
இந்த அளவுக்கு லவ் பண்ற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீங்க நிஜமாவே கொடுத்து வச்சிருக்கணும்.
ஹலோ, யாரு? பேரை சொல்லியா? யோ, எப்படி இருந்தாலும் சின்ன வயசுலயே உனக்கு காது குத்து ஒரு பேர் வச்சிருப்பாங்கல்ல, அதை சொல்லி தொலைய வேண்டியதானே? ஆகாஷா? ஆகாஷ்னா யார்? அந்த டிரைவர் தானே? அதை டிரைவர் சொல்றதை விட்டு என்ன ஸ்டைலோ ஆகாஷ். என்ன உனக்கு லீவ் வேணுமா? இன்னைக்கு சாயந்தரம் உங்களுக்கு என்ன வேலை இருக்கு என்னன்னு தெரியல. சரி பரவாயில்ல, நான் ஓட்டுறேன், நீ லீவ் எடுத்துக்கோ. யாரா இருந்தா என்ன, உனக்கு என்ன வேணும்? சம்பளமா? இன்னைக்கு என்ன தேதி சொன்னா? இன்னைக்கு என்ன தேதி? டுவெண்ட்டித்தா? இருபத்தி ரெண்டாம் தேதி ஏன் சம்பளத்துக்கு அலையிற? ஒன்னாம் தேதி வாங்கிக்க வேண்டியதானே? இளையோட அப்புறம் பேசலாம். ஏன் இப்ப நாங்க கல்யாணம் காட்சின்னு குடும்ப விஷயம் பேசிட்டு இருக்கோம். மரியாதையா போனை வைக்கிறியா இல்லையா? உன் பேட்டாவை கட் பண்றாரு.
I love you Swarna. நீ இல்லாம என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது. பாண்டியன் வந்த உடனே நீ என்ன மறந்துடுவேன்னு பயமா இருக்கு. மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? உடம்பெல்லாம் எரியுது. என்ன டிரைவரான்னு கேட்கறான். சொல்லிடு சொன்னா, கிளியரா சொல்லிடு. நீ இல்லடா, நீ வீட்டுக்கு வராத, போன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாதன்னு சொல்லிடு. சிம்பிள் சொல்லிடு சொன்னா.
எப்படி ஆகாஷ் நான் சொல்லுவேன்? எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்காக ஜெயில இருந்துட்டு வந்திருக்காரு. நீங்க இல்லைன்னு என்னால ஈஸியா எப்படி சொல்ல முடியும்? என் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தப்பெல்லாம் என் மேல தானே.
அப்ப நான் வேணாமா? என்ன விட்டுட சொல்றியா?
நான் அப்படி சொல்லல. நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. அவருக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. எல்லாம் குழப்பமா இருக்கு.
அவ்வளவுதானே? உனக்கு எப்படி சொல்லணும்னு தெரியாது, அவ்வளவுதானே? நான் சொல்றேன், அவங்ககிட்ட எல்லாத்தையும் கிளியரா சொல்லிடுறேன். நீ உட்கார், சிட் சிட் உட்கார்.
சோ இர் மூணு சுழினா சொர்ணா.
ஹலோ,
ஐயோ, இந்த நிமிஷம் இங்கேயே வந்தான்.
Excuse me.
யாரு? அடடே, நீங்களா? வாங்க சார். என்ன பாக்குறீங்க? சொர்ணா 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 மேல பயங்கர லவ் சார். மெட்ராஸ்ல இதை விட பெரிய ரூம் கிடைக்கல, அதனால தான் இவ்வளவு ரூம்ல எழுதி வச்சேன். நீங்க எங்க கிராமத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மரம் கூட விட்டு வச்சிருக்க மாட்டேன். செடி இலை தண்ணியில கூட எழுதி வச்சிருப்பேன் சார். நானும் சொர்ணாவும் இணைந்து கலக்கிய காதல் சொர்ணா. உட்காருங்க
இல்ல, நான் உட்கார வரல. நான் in fact I want to tell you tell you something.
Sir. நீங்க டிரைவரா இருந்துட்டு இங்கிலீஷ்ல ஸ்டேரிங் திருப்புறீங்க sir.
I am not a driver, okay
அப்ப மேனேஜருங்களா? அதுவும் இல்லையா? அப்ப நீங்க அந்த வீட்டுல என்னதான் பண்றீங்க?
சார்? நான் சார் நான் ஸ்வர்ணாவை லவ் பண்றேன்.
துத்தரி, காதுல ஏதோ அடைச்சிக்கிச்சு. ச்சே, இன்னொரு தடவை சொல்லுங்க.
நான் ஸ்வர்ணாவை காதலிக்கிறேன்.
சரி
நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருக்கோம்.
சரி சரி
சார் சிரிக்காதீங்க, please take it seriously.
Sir, நல்லா பேசிட்டு இருந்தீங்க. சொர்ணாவை லவ் பண்றேன் திடீர்னு ஜோக் அடிச்சா சிரிக்காம என்ன சார் பண்ண முடியும்?
இதை இதை பாருங்க சார், உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீங்க காதலிச்சிருக்கீங்க, அந்த கிராமம் இது எழுதிருக்கீங்க, அதெல்லாம் பழைய கதை.
ஓ, நீங்க விடுறது இப்ப புது கதையா?
இது இது ஒரு புது வாழ்க்கை sir.
வாழ்க்கை வாழ்க்கை.
I'm an educated fellow. நான் ஒரு இன்ஜினியர். நான் தான் அவளுக்கு பொருத்தமா இருப்பேன்.
சரி
நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம். நீங்க இதுல குறுக்கிடாதீங்க ப்ளீஸ்.
சார், இப்ப நீங்க சுத்துற கதை நல்ல கற்பனை வளத்தோட இருக்கு. ஆனா இந்த கதையை நீங்க சொர்ணா கிட்ட சொல்லிருக்கீங்களா? சொர்ணாக்கு தெரியுமா உங்க லவ் எல்லாம்?
சார், ஸ்வர்ணா இதை உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியாம துடிச்சுக்கிட்டு இருக்கா சார். நீங்க அவளை புரிஞ்சுக்கங்க.
ஓ, நீங்க அதை விளக்கி சுத்தமா சொல்ல வந்திருக்கீங்க.
Yes, you know,
S.
அவ்வளோ அவ்வளவுதான் சார்.
ஆ, இது நல்லா இருக்கு சார். இப்ப இவனா நீங்க சொன்னதுலே இந்த கை காட்டினதான் சார் எனக்கு கரெக்டா புரிஞ்சது. ஆனா உங்களை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு சார். உங்களுக்கே தெரியாம உங்களுக்கு டூ வியாதி இருக்கு சார். ஒண்ணு தூக்கத்துல நடக்கிறது, இன்னொன்னு தூக்கத்துல பெணாத்துறது சார். இப்ப நீங்க தூக்கத்துல பெணாத்துறீங்க, பேசாம போய் தூங்குங்க sir.
Why don't you understand sir? உங்க அளவுக்கு எனக்கு பேச தெரியாது சார்.
ஆ,
நாங்க காதலிக்கிறோம், கல்யாணம் பண்ணிக்க போறோம்.
ஐயோ, சரி
இதை சொல்லணும் சொல்லிட்டேன். பின்னால வருத்தப்படாதீங்க.
சரி சரி.
That's it.
டேய் சொன்னா
யார் அது?
நான் தான்.
என்ன இந்த நேரத்துல?
ஒரு சின்ன விஷயம் தான், கதவை திறக்க வேணாம், ஜன்னலை திறந்தாலே போதும். கொசு ஜன்னலை திறந்ததும் உள்ள பூந்துருச்சு. என்ன நல்ல தூக்கமா? கனவுல நான் வந்திருப்பேன். கனவு வந்துச்சா? அடுத்த ராத்திரில இப்ப எதுக்கு வந்தேன் தெரியுமா? நான் பாட்டுக்கு செவனேன்னு உன் பேரை எழுதிட்டு இருந்தேன்னா, அந்த டேமேஜர் அவன் பேர் என்ன? ம், ஆகாஷ். அந்த பையன் குடுகுடுன்னு ஓடி வந்து ஓன்னு அழுகுறான். என்னடா தம்பின்னு கேட்டா அவன் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவானா. ஏன்டான்னு கேட்டா நான் தான் படிச்சவன், நான் தான் கல்யாணம் பண்ணிக்குவேங்கிறான். படிச்சவன் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னா அப்ப படிக்காதவங்க என்ன நிச்சயதார்த்தோட நிறுத்திக்கணுமா? எனக்கு ஒண்ணும் புரியல, ரொம்ப காமெடியா இருந்துச்சு. அதான் உங்ககிட்ட வந்தேன். என்னாச்சு அவனுக்கு?
இல்ல அது வந்து
இதெல்லாம் நான் பிச்சு விடுறேன், நீ கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
இல்ல அது வந்து நீங்க அஞ்சு நிமிஷத்துல தாலியோட வரேன்னு சொல்லி.
ஆமா ஆமா ஆமா, அஞ்சு நிமிஷத்துல தாலியோட வரேன்னு சொல்லிட்டு ஒரு மூணு வருஷமா வரலன்னா குழப்பமா தான் இருக்கும் உனக்கு. அதுல இந்த இவன் இந்த ஆகாஷ் பயிலுக்கு எதுக்கு வலிக்கணும்?
அது அது உங்ககிட்ட எப் எப்படி சொல்றதுன்னு தெரியல.
எப்படி வேணாலும் சொல்லு சொன்னா.
அவர் என் மனசை புரிஞ்சுக்கிட்டு என் கூட பழகி
ஐயோ, பழகியா? நான் ஏதோ விஷயம் சின்னதா இருக்கும் ஜன்னலை தரேன்னு சொன்னா இது மேட்டர் பெருசா இருக்கு, நீ மெயின் கதவை திறந்துரு. ஓடு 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 ஓடு. கொசு இல்ல, உன்னதான் கூப்பிட்டேன். ஆமா, கதவை திறக்கிறதுக்கு எதுக்கு இவ்வளவு யோசனை பண்ற? யோசிக்காம போய் கதவை திற பாக்கலாம். ஆ, அப்புறம் அந்த ஆகாஷ் வந்து உன்னோட நல்லா பழகி உன் மனசை புரிஞ்சுக்கிட்டு உன்னை காதலிக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னானா? இந்த படிச்ச பசங்களே இப்படிதான், டீச்சரா இருந்தாலும் பரவாயில்ல லவ் பண்ணுவானுங்க. அதுல நீ டான்சர் வரியா ஆடி போயிருப்பான். அது சரி, நீ என்ன லவ் பண்றேன்னு சொன்னியா அவன்கிட்ட?
சொன்னேன். அதனால என்ன பரவாயில்லன்னாரு.
பரவாயில்லன்னு சொன்னானா? அப்படிதான் சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு பின்னாடி இப்படி இருந்தாதான் பரவாயில்ல, இல்லாட்டியும் பரவாயில்ல, இப்படின்னு பரவாயில்ல பேசி ஏதாவது சரி பண்ண முயற்சி பண்ணிருப்பானே.
இல்ல, அது எப்படி சொல்ற?
எப்படி சொல்றேன்னு தெரியல தானே, நான் சொல்லிக்கிறேன், வேற எதுக்கு இருக்கேன். என்ன ஒண்ணு அவன் கொஞ்சம் தசு புசுன்னு இங்கிலீஷ் பேசுறான். அவனை எப்படியாவது மேரேஜ், ஆஹா உன்னை மேரேஜ் அவனை மேனேஜ் பண்ணிக்கிறேன். ஆனா தப்பு அவன் மேலதான் சொன்னான். நீ என்ன பண்ணிருக்கணும், இந்த இது செருப்பு பிரச்சனை பரதன் மாதிரி நான் பாதுகாக்கிறேன்.
இல்ல இல்ல, அது பரவாயில்ல.
ஆனா முக்கியமான விஷயத்தை நீ கோட்டை விட்டிய, நான் பாண்டியனை தான் காதலிக்கிறேன்னு நம்ம காதலை கரைச்சு அவன் காதலை ஊத்திருக்கணுமா இல்லையா? அப்படியே இன்னும் சின்ன பிள்ளை மாதிரியே இருக்கடா. சின்ன பிள்ளைக்கு தூக்கம் வரும், நீ போய் தூங்கு. அவன் விஷயத்தை நான் பாத்துக்கிறேன். அவனை ரெண்டு தட்டு தட்டுனா சரியா போயிடுவான். ஆனா என்ன ஒண்ணு, இங்கிலீஷ்ல தட்டுனா அதான் பெரிய பிரச்சனை. இப்ப போறேன், ஆனா அவன் கனவுல வருவேன். வந்தா சும்மா இருக்க மாட்டேன், குறும்பு பண்ணுவேன். ஜன்னலை முடிக்க சொன்னா மெட்ராஸ்ல கொசு அதிகமா இருக்கு.
ஆட்டோ கொஞ்சம் பெசன்ட் நகர் வரையா, கொஞ்சம் அர்ஜென்ட்.
ஆட்டோ வெயிட்டிங்ல இருக்குது. ஒரு சாவுராக்கி இதை வரட்டு போனா என்ன காணும் சார். மீட்டர் இருபத்தாயிரம் ரூபாய் ஆச்சு. எங்கேயோ டீல விட்டு போட்டான் சார்.
அத நான் கொடுக்குறேன், வா போலாம்.
அவன் பாக்கிய சேர்த்து நீங்க தரேன்றீங்க, அப்புறம் என்ன சார்? வாங்க போலாம்.
நான் கொடுக்குறேன்ப்பா, கவலைப்படாத.
இந்தப்பா பழைய பாட்டி வந்துச்சு, நீ இறங்கு.
நான் இப்படி கை காட்டுவேன், நீ கை தட்டணும்.
ஏன் சார்?
சொன்னதை செய்யா, மீட்டருக்கு மேல காசு தரேன்.
அப்படின்னா okay sir.
Sir Akash sir வணக்கம் சார். பாத்தீங்களா, நான் வரலன்னு உங்களை ஏறுங்க சார். நான் நான் வந்த உடனே இறங்குப்பான்ட்டான். இதான் இதான் சொன்னா உங்க மேல வச்சிருக்க காதல். நான் வரவே மாட்டேன்னு முடிவு பண்ணி உங்க மேல லேசா ஒரு அனுதாப பார்வை விட்டுருக்கா. அதை நீங்க லவ்னு தப்பா நினைச்சுக்கிட்டு.
வாடா பாண்டியன்.
ஏய் ஏய்,
ஏய் மௌன காலி பண்ணுவேன்.
சட்டையில கை வச்ச பல்லார்னு அரைஞ்சிட்டான். இதே மாதிரி உங்களை நான் ஏன் அறையில தெரியுமா? நான் லவ் பண்ற சொர்ணாவை நீங்க லவ் பண்றேன்னு சொல்றீங்கல்ல, அதனாலதான்.
என்ன சார் ரெண்டு பேரும் ஒரே பொண்ணை லவ் பண்றீங்களா?
ம், இது என்னையா கேள்வி?
அந்த பொண்ணு யார் சார் லவ் பண்ண?
என்னதான்
சார் தப்பா நினைக்காது சார், அழகா சிவப்பாகிறாரு, அவரை விட்டுட்டு கருப்பாகிற உன்னை போய் எப்படி சார் லவ் பண்ணும்?
அதுதான்டா காதல்.
சார் இன்ட்ரெஸ்டான காதலு மேல சொல்லு சார்.
அடுத்த வாரம் சொல்றேன்.
என்ன சார் இது, ஆனந்த விகடன் தொடர் கதை மாதிரி பாதியிலே நிறுத்திட்டேன்.
டாக்ஸி நில்லுப்பா. சார் நீங்க டாக்ஸில போயிடுங்க, நான் இந்த ஆட்டோல சொர்ணா வீட்டுக்கு போகணும். டாடா.
ஸ்வர்ணா, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? நீ எதுவா இருந்தாலும் வெளியில சொல்லிடு. இப்படி உள்ளுக்குள்ளேயே மறைச்சு வச்சு அவனை உயிரோட கொன்னுடாத. செத்துருவான். நீ இல்லன்னு தெரிஞ்ச அவன் செத்துருவான். ஆரம்பத்துல அவன் தள்ள அடிச்சு அடிச்சு சொன்ன, இந்த பொம்பளைங்களை நம்பாத, அவங்க அழுத்தக்காரிங்க, குரங்கு புத்திக்காரிங்க, மரத்துக்கு மரம் தாவுமே, அந்த மாதிரி நிமிஷம் நிமிஷம் ஆளை மாத்துவானுங்கன்னு நெட்டமாயிடுச்சு இல்லப்பா. கேட்டானா அவன் லவ்வா லவ் மண்ணா கட்டி இப்போ அளவுக்கு அதிகமா குடிச்சிட்டு அவன் செத்துட்டு இருக்கான். இந்த கண்டாவிய பாத்துட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. ஏ, நீ எப்ப அவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு. இல்ல அவன் செத்துட்டான்ற செய்தியை வந்து நான் உனக்கு சொல்றேன்.
என்னாச்சு? ஏன் சுரேஷ் வந்து கத்திட்டு போறாரு?
ஏமா எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குது? நான் என்ன பாவம் பண்ணேன்? எவன் எவனோ என்ன வச்சிருக்கேங்கிறா, எவன் எவனோ என்ன விலை பேசுறா, ஒருத்தன் சாகுறேங்கிறான், ஒருத்தன் செத்துக்கிட்டு இருக்கேங்கிறா. ஏன் இப்படி என்ன ஒரு கேவல பொறுப்பா பெத்த? தெய்வமே இல்லம்மா. தெய்வம் இருந்திருந்தா என்ன இப்படி அசிங்கப்பட வச்சிருக்குமா? காரு, பங்களா, சொத்து, சொகம் எல்லாம் இருந்தோம் ஒரு நாள் கூட எனக்கு நிம்மதி இல்ல, ஒரு நிமிஷம் கூட எனக்கு சந்தோஷம் இல்ல. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? நான் இன்னும் உயிரோட இருக்கணுமா?
சொன்னா சொன்னா நான் சொல்றத கொஞ்சம் கேளு சொன்னா.
மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன ஹேதுனா அண்டேவஸ்தாம் இதுவஹே சஞ்சீவ சரசாம் சதம் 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 சதம். ஐயோ, ராத்திரி பூரா ஐயரை வச்சு மனப்பாடம் பண்ணி மறந்துட்டோமே. நெஞ்சு வரைக்கும் இருக்கு, வெளியில வர மாட்டேங்குது. ஆ சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வாத்த அத்தை. ஐயோ, பாத்துட்டீங்களா? ஒரு மரியாதைக்கு சட்டுன்னு எந்திரிக்கலான்னு பார்த்தா கால் சொல்லிக்கிடுச்சு. ரொம்ப நேரமா உட்காந்துட்டே இருந்தேன்னா அதான் கால் கொஞ்சம் ஒரு மாதிரி. என்னத்த நீங்களே வந்துட்டீங்க? சொல்லி அனுப்பியிருந்தா நானே வந்திருப்பேனே. என்ன பாக்குறீங்க? சொர்ணா உங்க வயித்துல இருந்த பொண்ணு இப்ப என் மனசுல வச்சிருக்கேன். எனக்கு சொந்த பேரே எழுத தெரியாதுங்க, ஆனா சொர்ணா பேர் மட்டும் தான் எழுத தெரியும். இது அந்த பழைய தாலி. ஆனா சேலைங்க மட்டும் புதுசா வாங்கியிருக்கேன். இது வந்து நிச்சயதார்த்தத்துக்கு, இது வந்து கல்யாணத்துக்கு, இது மாமி கூரை, அதாவது உங்களுக்கு. நீங்க என்ன பண்றீங்க, இதை லஞ்சமா வாங்கிட்டு நாளை காலையில பொண்ணை நல்லா அலங்காரம் பண்ணி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போலாம் வான்னு கூட்டு வந்துருங்க. அங்க அவ கண்ணை மூடி சாமி கும்பிடும் போது இதை கொண்டு போய் கிடுகிடுன்னு கழுத்துல கட்டிடுவானா. அவ கண்ணை திறந்து பாப்பா, என்னடா அது கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள தாலி கட்டிட்டானேன்னு பயங்கர சந்தோஷப்படுவா. இதை தயவு செஞ்சு சொர்ணா கிட்ட மட்டும் சொல்லாதீங்க.
நான் சொல்ல போற விஷயம் உங்களுக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா இதுக்கும் மேலேயே எங்களால சொல்லாம இருக்க முடியாது. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நீங்க வரமாட்டீங்கன்னு நினைச்சு சொர்ணாவுக்கும் ஆகாஷ்க்கும் கல்யாணம் பண்ணலான்னு முடிவு பண்ணிருக்கேன். நீங்க வந்த உடனே சொர்ணா ரொம்ப குழம்பி போயிட்டா. ரெண்டு பேருக்கும் எப்படி பதில் சொல்றதுன்னு தெரியாம செத்துக்கிட்டு இருக்கா. உங்க பக்கம் நியாயம் இருக்கு, ஆனா மறுபடியும் மறுபடியும் ஒரு பொண்ணு மனசை மாத்திக்கிட்டு இருக்க முடியாது. அவ நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும்னா தயவு செஞ்சு இந்த ஊரை விட்டு போயிடுங்க. தயவு செஞ்சு போயிடுங்க.
இதுல சொர்ணாவுக்கு சம்மதமா?
ஆமா, நீங்க அவ நிலைமையில இருந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். எல்லாம் சொர்ணாவோட நல்லதுக்காகத்தானே செய்யறோம். இப்போ நான் தான் தாலி கட்டாம அவளாவது சந்தோஷமா இருக்கணும் இல்லையா? நீங்க ரொம்ப நல்லவரு, புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
உங்க நிலைமை எனக்கு புரியுது. இருந்தாலும் நான் சொல்றதையும் கொஞ்சம் யோசிச்சு பாரு.
போங்க போங்கம்மா. ஏய் போறே லேடி. என் புத்திய நீங்க உள்ள போங்க. சொன்னா நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். நம்ம ரெண்டு பேருக்குள்ள யாருமே இருக்க வேணாம், உங்க அம்மா உட்பட. போ சொல்ல சொன்னா, போ சொல்ல சொன்னா. உங்க அம்மாவை தூது அனுப்புறியா? லவ் பண்ணும்போது அவங்க தான் தூது வந்தாங்களா? நான் இந்த ஊர்ல இருந்தா உன்னால எந்த முடிவு எடுக்க முடியாது. நான் ஊரை விட்டு ஓடி போயிடணும். நீ ஆளை மாத்திக்கிறதுக்கு நான் மனசை மாத்திக்கணும். உன்னால எப்படி சொன்ன என்ன மறக்க முடிஞ்சது? என்னால முடியல சொன்னா. எங்க சொன்னா நான் போட்ட மோதிரம்? சொல்லு சொன்னா. கழட்டி தூக்கி குப்பத்தொட்டில போட்டியா? மோதிரத்தை ஈஸியா கழட்டி எறிஞ்சிட்டேன். நான் முத்தம் கொடுத்தேன் உதறு, அதை வெட்டி எரிஞ்சிருவியா? ஏய் கேக்குறேன்ல, ஆட்டக்காரனா கேவலம் இல்ல, அது கலடா தெய்வீகண்டா நீ தானே சொன்ன. அப்ப காதல் மட்டும் தெய்வீகம் இல்ல, தெருப்பொறிக்கத்தனம். மேக்கப் போட்டு ஆர்வம் தானே நீ? மேக்கப்பை கலைச்சிட்டு வேஷத்தை மாத்துற மாதிரி செகப்பா ஒருத்தன் கிடைச்சதுக்கு அப்புறம் கருப்பா இருக்கணும்னா கழட்டி விட்டுருவேன். கருப்பா இருக்கன்னா அது ஏன் தப்பு இல்லடி, எங்க அப்பா பண்ண தப்பு. இந்த பார், இந்தா இது என்ன படி, நீ தான் இங்கிலீஷ் படிப்ப இல்ல படி. அப்ப செத்துட்டான் கொல்லி வைக்க வேணாம்னு தத்தி அடிச்சிருக்காங்க. நான் போல. ஏன் தெரியுமா போல? என்னைக்கு அவன் உன்னை வேணான்னு சொன்னானோ அன்னைக்கே நான் உன்னை கொல்லி வச்சுட்டேன். அப்படிப்பட்ட என்ன உயிரோட இருக்கிறியே சொன்னா.
பாரு, உன் கால்ல இருக்க சலங்கை எடுத்து என் கழுத்துல கட்டிட்டு இருக்க நாய் மாதிரி. அப்பேற்பட்ட என்ன மறந்துட்டு இன்னொருத்தனை எப்படி லவ் பண்ண முடிஞ்சது உன்னால? கேட்டா மூணு வருஷமா நீங்க வரல. மூணு வருஷம் இல்லடி, முப்பது வருஷம் ஆனாலும் எனக்காக நீ காத்துட்டு இருக்கணும். அதான்டி காதல். காதலிப்பாளுங்களா? கொஞ்சம் லேட்டா வந்தா இவனுங்க கல்யாணத்துக்கு நான் மௌனம் வாசிக்கணுமா? ஏ, உங்க பரம்பரையில யாராவது கல்யாணம் மட்டும் ஒழுக்கமா வாழ்ந்துருக்கீங்களாடி? இந்த இடிச்சவாயன் கட்டிக்கிறேனதும் உங்களுக்கு அப்படியே புல்லரிச்சு போச்சா? அதனாலதான் போய் சொன்னியா என்ன காதலிக்கிறேன்னு? ஏ இப்படி அழுதுட்டே இருந்தா எனக்கு புரியாது. எனக்கு புரியும்படியா சொல்லு. என்ன காதலிச்சது உண்மையா? அவனை காதலிக்கிறது உண்மையா? இல்ல ரெண்டு பேருமே வச்சுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா? ஒருத்தனை மனசுலயும் ஒருத்தனை மடியிலையும். அவங்கிட்ட அனுப்பு. உங்க அம்மா அவங்கிட்ட அனுப்புடி. அவன் மனசை மாத்த சொல்லு, இல்லாட்டி அவனை ஊரை விட்டு போக சொல்லு. உள்ளூர்ல தான் இருப்பாரு. அடம் முடிச்சானா நம்ம ரெண்டு பேரும் வெளியூர் போயிடலாம், இன்னைக்கு போயிடலாம். சொன்னா உனக்கே தெரியும். உன்னை பொண்ணு கேட்டு வந்தவனே கையை வெட்டினவனா அந்த ஆகாஷ் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறா. வெட்டிடுவேன் சொன்னா எனக்கு தெரியாது, நான் வெட்டிடுவேன். வெட்டி கூறு போட்டுருவான் அவனை. இதே ஆம்பளைங்க செஞ்சா சும்மா இருப்பீங்களாடி? ஒருத்தியை காதலிச்சுட்டு இன்னொருத்தைய கல்யாணம் பண்ணிட்டான், அந்த கல்யாண மேடையில வந்து நின்னு ஊரையே கூட்டி கலாட்டா பண்ண மாட்டீங்க. அப்புறம் ஆம்பளைங்க நாங்க மட்டும் இழிச்சு வாங்களா சொல்லு? ஏய், இங்க கத்திட்டு இருக்கேன், என்ன கேன பையன் நினைச்சியா? கொஞ்ச நேரம் என்னதுக்கு இந்த சூங்கத்தை துப்புறதுக்கு எனக்கு மனசு வர மாட்டேங்குது. இத்தனை வருஷம் பழகிட்டு மறந்துன்னு சொன்னா எப்படி மறக்கிறது? நீ என்ன மறந்துட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்குவே, நான் அங்க வந்து நீ எங்க இருந்தாலும் வாழ்க, நான் வாழ்த்தணும். அந்த அளவுக்கு எனக்கு பெரிய மனசுல, எனக்கு இருக்க சின்ன மனசு தான். அந்த மனசு முழுக்க நீ தாண்டி இருக்க. சொன்னா நீ எனக்கு வேணும் சொன்னா என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ எனக்கு தெரியாது. நீ எனக்கு வேணும். நீ இல்லாம எனக்கு வாழ்க்கையே இல்ல, வாழ்க்கையில சந்தோஷம் இல்ல. ஒருவேளை என்ன கட்டிக்கிறதுனால உன் வாழ்க்கையில சந்தோஷமே இல்லைனா கூட அதை பத்தி கவலையே இல்லை. எனக்கு உன் சந்தோஷத்தை விட என் சந்தோஷம் ஏன் நிம்மதி தான் முக்கியம். நான் சுயநலவாதி தான். இன்னும் பச்சையா சொல்ல போனா உன் காதெல்லாம் எனக்கு முக்கியமே இல்லை. இந்த போட்டியில நான் ஜெயிக்கணும். நேத்து வந்து அந்த நாயா இல்ல நானான்னு பார்க்கணும்.
இப்ப வெளியில போறியா இல்லையா?
உன் பாட்டி மாதிரி, உங்க ஆத்தா மாதிரி உன் புத்தியை காமிச்சிட்டு இல்லை.
நேத்து நேத்து அவன் வீட்டுக்கு வந்து கலாட்டா பண்ண நான் கேள்விப்பட்டேன். தாங்க முடியல. எங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நீ மாட்டிக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு எனக்கு புரியுது. இது இல்ல ஸ்வர்ணா காதல். இது பார், நீ சந்தோஷமா இருக்கணும். எனக்கு ஏன் சந்தோஷத்தை விட உன் சந்தோஷம் தான் முக்கியம். நீ நீ நல்லா யோசிச்சு ஒரு முடிவு பண்ணு. நான் நான் கண்டிப்பா டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன். ஏன் நான் விளக்கிடுறேனே.